A P Nanthakumar.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திராவிட மாடல் ஆட்சியில் எல்லா துறைகளிலும் இந்தியாவில் முதன்மை இடத்தில் இருப்பது போல் பால்வளத்துறையும் முதல் இடத்தை வகிக்க பால்வள பால் உற்பத்தியாளர்களின் வயிற்றில் பால் வார்த்த அரசு மாண்புமிகு அண்ணன் தலைவர் தளபதி அவர்களின் அரசாகும். குறிப்பாக பால் உற்பத்தியாளர்களுக்கு லிட்டருக்கு மூன்று ஊக்கத்தொகை தந்தது தலைவர் தளபதி அரசு. தரமான கொழுப்பு பாலை கொடுப்பவர்களுக்கு கூடுதலாக ஒரு ரூபாய் ஊக்கத்தொகை தந்தது தலைவர் தளபதி அரசு. பால் கொள்முதல் நிலையங்கள் பெறப்படும் பாலை கொண்டு உற்பத்தி செய்யப்படும் மதிப்பு கூட்டு பால் பொருட்களை அதே கொள்முதல் நிலையங்களில் குறைந்த விலைக்கு பொதுமக்களுக்கு தரமான பால் பொருட்களை வழங்குதல், இவை அனைத்திற்கும் முத்தாய்ப்பாக பால் உற்பத்தியாளர்களுக்கு பணப்பட்டுவாடா பத்து நாட்களில் பைசல் செய்த அரசு தலைவர் தளபதி அரசு என்பதை தெரிவித்துக் கொண்டு, பொற்கால ஆட்சி நடத்தும் தலைவர் தளபதி அரசில் அணைக்கட்டு தொகுதியானது கிராமங்கள் நிறைந்த பகுதியாகும். எனவே அதை கருத்தில் கொண்டுதான் அணைக்கட்டு தொகுதியில் அணைக்கட்டு, ஊசூர், ஏரிப்புதூர், வெட்டுவானம், பள்ளிகொண்டா போன்ற பகுதிகளிலே பால் குளிரூட்டும் நிலையம் வேண்டும் என்று நான் கோரிக்கை வைத்திருந்தேன். காரணம், வேலூருக்கு நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அந்த பால் குளிரூட்டும் நிலையத்திற்கு பாலை கொண்டு செல்லக்கூடிய நிலையிலே அந்த பால் கெட்டு போகின்றது. ஆகவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பால் குளிரூட்டும் நிலையம் தரும் உத்தேசம் அரசுக்கு இல்லை என்று சொன்னார். மாண்புமிகு அமைச்சர் அவர்களே, பாலினுடைய முக்கியத்துவம் உங்களுக்கு தெரியும். காலையில எந்திரிச்சு பால் இல்லைன்னு சொன்னா அந்த
இல்ல, நீங்க டிபேட்ல பேசுற மாதிரி நந்தகுமார் பேசிட்டு இருக்கீங்க. கேள்வி குளிரூட்டு மையம் கேட்டிருக்கே, எந்த ஊர்லாம் வேணும், அமைச்சர் பதில் சொல்ல போறாங்க.
அவர் இல்லை என்று சொன்னார். விவசாயிகள் நிறைந்த பகுதி. ஆகவே மாண்புமிகு அமைச்சர் அவர்களே மாண்புமிகு அமைச்சர் அவர்களே மீண்டும் மறுபரிசீலனை செய்து கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு பால் வார்க்கக்கூடிய வகையில நீங்கள் அதை செய்து தர வேண்டும் என்று பேரவைத் தலைவர் வாயிலாக நான் கேட்டு அமர்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்ம அணைக்கட்டு என்பது பெரிய தொகுதி என்பதை நான் அறிவேன். மேற்கு திசையில் அணைக்கட்டு பகுதியில் வேலங்காடு ஒரு கிராமம் இருக்குது. அதில் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கிராமம். ஒரு வல்லன்ராமபுரம்னு ஒரு கிராமம் இருக்குது. இலவம்பாடின்னு ஒரு கிராமம் இருக்குது. இதெல்லாம் வந்து ஐயாயிரம் லிட்டர் அளவுள்ள பிஎம்சி என்கிற குளிர் விற்பான்கள் வந்து அந்த பகுதியில் வைக்கப்பட்டிருக்கிறது. அதில் அமைக்கப்பட்ட நாலு முறையை நானூற்றி நாலாயிரத்தி ஐநூற்றி இருபது லிட்ரு, நானூற்றி பதிமூணு லிட்ரு, நாலாயிரத்தி முந்நூற்றி பத்து லிட்ரு, மூவாயிரத்தி எழுநூற்றி லிட்ரு கொள்முதல் பண்ணுறோம். அந்த ஐநூறு ஐயாயிரம் கொள் லிட்டருக்கு கொள்முதல் பண்ணணும்னு சொல்லுங்கள், ஒத்துக்கிறோம். ஆனால் இந்த கிராமங்களில் இல்லைன்னு சொல்கிறதுல என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எல்லா கிராமங்கள்லையும் வைத்திருக்கோம் பிஎம்சி குளிரூட்டு நிலையம். சில இடங்களில் அதுக்குள்ளே ஏற்பாடு பண்ணியிருக்கு. இப்போ அவர் கேட்குறது எந்தெந்த பகுதியில்னா, அவர் பகுதியிலேருந்து பக்கத்தில் இருக்கிறதுனால இன்னும் குறைவாக தான் இருக்குது ஐயாயிரம் லிட்டருக்கு. அதெல்லாம் கொண்டே கொடுக்கலாம். அதனால் பு புதுசாக அமைக்க முடியாது. ஏற்கனவே இருக்க நிறைஞ்சாச்சுன்னா அப்புறம் ஒரு ரிக்வஸ்ட் வச்சாருன்னா we will consider, நாங்கள் பதவியில் குளிர் அமைப்பான நிலையம் அமைத்து கொடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் நந்தகுமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய அணைக்கட்டு தொகுதியானது கிராமப்புறங்கள் நிறைந்த பகுதி என்று இங்கே நான் பேசியிருக்கின்றேன். அணைக்கட்டு தொகுதிக்குட்பட்ட கனியம்பாடி வட்டாரத்தில் உற்பத்தி செய்யப்படும் பாலை சோழவரம், காட்டுப்புத்தூர், நாகநதி, கீழரசம்பட்டு ஆகிய ஏதாவது ஒரு கிராமத்தில் பால் குளிரூட்டும் நிலையம் அமைத்து தந்தால் வேலூருக்கு முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அந்த பகுதியை கருத்தில் கொண்டு அங்கே ஒரு பால் குளிரூட்டும் நிலையம் அமைத்து தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். காரணம், இங்கே நம்முடைய அமைச்சர் அவர்கள் பதில் சொல்கின்ற பொழுது பல இடங்களிலே பால் குளிரூட்டும் நிலையம் இருக்கின்றது என்று சொன்னார். இந்த நான்கு பகுதிகளிலே பால் குளிரூட்டும் நிலையம் இல்லை. காரணம், தமிழக அரசு நல்லதொரு பாலை அங்கே வாங்குகின்றார்கள். தனியார் நிறுவனங்கள் அங்கே பத்து கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல சில்லிங் பாயிண்ட் அமைத்துக் கொண்டு அங்கே பாலை கொள்முதல் செய்கின்றார்கள். ஆகவே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அரசிற்குத்தான் அந்த பாலை தருவோம் என்கின்ற அந்த நிலையில அவர்கள் இருக்கக்கூடிய அந்த வகையில அங்கே அங்கே ஒரு சில்லிங் பாயிண்டை அமைத்து தர வேண்டும் என்று மாண்புமிகு பேரவைத் தலைவராக கேட்டு அமர்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒடுகத்தூர் கிராமத்தில் வந்து ஐயாயிரம் லிட்டர் கொள்முதல் கொண்ட மொத்த பால் குளிர்விப்பானம் அமைக்கப்பட்டு பதினோரு கிளைச்சங்கள்லேருந்து பால் எடுக்கிறோம். ஆக மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தான் வந்திருக்கு. ஐயாயிரம் வரைக்கும் வரணும். அந்த ஐயாயிரம் ஃபுல்லாகிருச்சுன்னா அப்புறம் மொத்த குளிரூட்டு நிலையம் அப்புறம் அமைக்கலாம். அதை ஏற்கனவே சொன்னேன். பால்லாம் இப்போ நம்ம பதினாறு ரூபா குறைச்சி கொடுக்குறோம். வெளியே ஐம்பத்தாறு ரூபாய்க்கு விற்கிறாங்க, நம்ம நாற்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம் பால். அதனுடைய லா நம்ம ஊக்கத்தொகை மூணு ரூபா கொடுக்குறோம். அதுக்கு நூற்றி நாற்பத்தி மூணு கோடி நம்முடைய தலைவர் கொடுத்துருக்காரு. இப்போ நம்மளோட கன்சியூமரும் ஏழை, உற்பத்தி பண்ணுறவனும் ஏழை, கொஞ்சம் கன்சிடர் பண்ண வேண்டியிருக்கு. அதனால் நஷ்டம் இல்லாமல் நடத்தணும் ஆவினை. அதனால் பிற பொருள்கள் விற்கிறோம். அது அது வேறு படியாக போயிட்டுருக்கு, நல்லபடியாக போயிட்டுருக்கு. இப்போ நம்முடைய அரசாங்கத்தில் இப்போ முப்பத்தி நாலு பதினோரு லட்சம் லிட்டர் கூட பழைய அரசாங்கத்தை விட இப்போ கூட பண்ணுறோம். அதனால் பல் பால் தட்டுப்பாடு என்பது இப்போ டயம் வேறு கூட்டி கொடுத்துருக்கோம். ஆறரை டு ஏழரை பெண்கள் போய் வாங்குறதுக்கு ஆறு அஞ்சு டு ஆறுன்னா ராத்திரியில் இந்த கல்பிரிட்ஸ்லாம் வர்றாங்க, முகம் தெரியாது அப்படிங்கிறதுக்காண்டி ஆறு டு ஏழரைன்னு போட்டு விட்டோம். இப்போ போய் இப்போ எந்த வித டிஸ்டர்பன்ஸும் கிடையாது பெண்களுக்கு. பெண்கள் போய் வாங்குறாங்க பால் பால் குளி அந்த பூத்துகளில். அது இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கோம். இப்போ அவர் சொல்கிற பகுதியில் இல்லைன்னு சொன்னால் உடனே அவர் லெட்டர் மூலமாக கொடுத்தாருன்னா ஏற்பாடு பண்ணி பிஎம்சி வச்சுக்கிறக்கூடிய ஏற்பாடு பண்ணி தரப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் உடனடியாக அவருடைய லெட்டர் பேடில் எழுதி கொடுக்கணும் அமைச்சர்கிட்ட. நான் உடனே ஃபார்வேர்ட் பண்ணி கொடுத்து உடனே பண்ணி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செய்ய உதவியாக இருப்பேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் வி பி கந்தசாமி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சூலூர் சூலூர் தொகுதிக்குட்பட்ட சுல்தான்பேட்டை ஒன்றியத்தில் பால் குளிரூட்டும் நிலையம் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த பால் குளிரூட்டும் நிலையத்தை மூடு விழா காண்பதற்கு அரசு முயற்சி செய்கிறது என்று பொதுமக்கள் கூறுகிறார்கள். ஆனால் அது பழமை வாய்ந்த ஒரு ஒன்றியம், பால் குளிரூட்டும் நிலையம். கிட்டத்தட்ட இருபது ஊராட்சிகளில் இருக்கின்ற பால் உற்பத்தியாளர்கள் அந்த பகுதி அந்த நிலையத்தை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதை மாண்பு அமைச்சர் புதுப்பித்து அந்த பாலூர் குளிரூட்டும் நிலையம் தொடர்ந்து நடைபெறுவதற்கு அரசு அமைச்சர் முன் வருவார் என்பதை தங்கள் மூலமாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, கோவை மாவட்டத்தில் பால் நம்முடைய குளிரூட்டு நிலையங்கள் நிறையா இருக்குது. ஆனால் அவர் சொல்கிற சூலூரில் வந்து அந்த மாதிரி ஒன்றும் ப்ரப்போசலே கிடையாது. ஏற்கனவே இருக்க குளிரூட்டு நிலையம் இருக்குது. ஏற்கனவே ஜிஎம் இல்லாமல் இருக்கார். இப்போ போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டா அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நானே போய் இன்ஸ்பெக்ஷன் பண்ணியிருக்கேன். நம்முடைய கோவை மாவட்டத்துடைய பெரிய உற்பத்தி எல்லாம் இப்போ பன்னீர்லாம் உற்பத்தி பண்ணுறோமே பத்து கோடி ரூபாய்க்கு இந்த அரசாங்கத்தில் பதினெட்டு ப்ராஜெக்ட் நடக்குது. நம்முடைய ஆயிரத்தி எண்ணூற்றம்பது கோடிக்கு நம்முடைய அரசு வந்து பதினெட்டு ப்ராஜெக்ட் கொடுத்து வேலை நடக்குது. ஆகவே எந்த விதமான குற்றச்சாட்டும் கிடையாது. நீங்கள் ஏதாவது குறைகள் இருந்தால் எனக்கு எழுதி கொடுத்தீங்கன்னா உடனடியாக நான் பேசி அதை சீர் செய்யப்படும். நம்ம குளிரூட்டு நிலையத்தை மூட மாட்டோம். இருக்கிற குளிரூட்டு அதிகப்படுத்துமே தவிர இப்போ வந்து வால் பால் உற்பத்தி அதிகமாக இருக்கிறதுனால நான் குளிரூட்டு நிலையத்தை அதிகப்படுத்தும்.
விநாயகன் ஐம்பத்தி நான்கு. மாண்புமிகு உறுப்பினர் எம் ஆர் காந்தி. மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே.